ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றி நான் என்னோடய வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் விளக்கம் கொடுத்துட்டு வரேன். இன்றைக்கி வந்து போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸுன்னு இல்லை, ஜென்ரலாக ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று எனக்கு வந்து ஒரு எதிர்பாராத ஒரு இன்சிடெண்ட்டால் ரொம்ப பாதிச்சதால் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணிக்கிட்டால் நல்லதுன்னு நான் நினச்சேன். காரணம் என்னென்னா, நான் தினம் தினம் சொல்லும் போது சேவிங்ஸு, இன்சூரன்ஸு அதை பற்றின ஒரு முக்கியமான தகவல்களை நான் சொல்லிகிட்டே இருப்பேன். நேற்று வந்து என்னோடய ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிட்டாங்க. இங்கே நான் வேலைக்கு வந்ததுலேருந்து என்னோடய ஏரியா உள்ள வந்தாலே ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க ஒவ்வொருத்தவங்களும். நிஜமாவே அதுக்கு அவங்களுக்குலாம் நான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருந்த ஒரு ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் நேற்று இறந்துட்டாரு. நல்லா வேலைக்கு போயிருக்காரு, இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணுறவர். வேலைக்கு போயிட்டு ஏதோ அவரோட ஹெல்த் கண்டிஷன் சரியாக இல்லைன்னு வீட்டுக்கு வந்திருக்காரு. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துருக்காரு. அவங்க ஃபஸ்ட் எய்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஆனாலும் அவரால் நார்மலாக இருக்க முடியல, இறந்துட்டாரே. ஒரு குடும்பத்தோட நிலமை பாருங்கள். ஒரு வேலைக்கு போகிறாங்க, ஒரு நல்ல லேர்னிங், ஒரு 2 பசங்க, லைஃப் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனாலும் திடீர்னு ஒரு சம்பவம் இப்படி நடக்கும்போது அந்த குடும்பத்தோட சூழ்நிலையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். திரும்ப என்ன எப்படி அவங்க ரெக்கவரி ஆகி வருவாங்க. நாளைக்கு நாம் இருப்போம்னு நினச்சி நம்ம நிறைய விஷயங்களை செய்கிறோம். நாம் இருக்க மாட்டோன்னும் போது அதோட விளைவுகள் எப்படி இருக்குங்கிறத என்னால் நினச்சே பார்க்க முடியல. அதனாலேயே நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, நீங்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை சேவ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து வச்சுக்கோங்க. நாம் இருக்கோம் இல்லைங்கிறது கடவுள்கிட்ட இருக்கிற முடிவு. அப்படி நாம் இல்லைன்னாலும் நம்ம வந்து நம்ம குடும்பம் நம்ம இல்லைங்கிற வழியை தவிர வேறு எந்த வழியும் அனுபவிக்காத அளவுக்காச்சும் நம்ம கரெக்டாக வச்சுட்டு போகணுங்கிறத வந்து நான் உங்கள் எல்லாருக்கும் இப்போ தெரியப்படுத்திக்க விரும்புகிறேன். இது வந்து நிஜமாவே எனக்கு ரொம்ப பாதித்த விஷயங்கிறதால தான் நான் இதை உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். கண்டினியூ பண்ணலாம். சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் வாண்ட்ஸ் எது, நீடு எதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சு செய்யணும். நம்ம பார்க்குற எல்லா பொருளுமே நமக்கு தேவைன்னு தோணும். ஆனால் எது எது முக்கியமாக வேணுங்கிறத பார்த்து நம்ம செலவு பண்ணணும். அது மாதிரி சேமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா, இல்லை ஒரு பாலிசி போடணும், இல்லை ஒரு சேவ் பண்ணணும், இல்லை எஸ்பிஐ ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணால் அப்பயே முடிவு எடுத்துருங்க. இன்னும் 2 மாதம் போட்டோம், 5 மாதம் போட்டோம்னு தயவு செஞ்சு காலத்தை கடத்தாதீங்க. சேமிப்புக்கான முதல் ஒரு படியே அன்னைக்கே சேர்க்கணும்னு நினச்சி அப்பயே முடிவெடுக்கிறது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அந்த மாதிரி ஆட்டோ பேன்னு எதுலேயும் கொடுத்து வைக்காதீங்க. பார்த்துட்டு தேவைன்னா மட்டும் கொடுங்க. ஏன்னா நம்ம ஏதோ ஏதோ ஒரு இடத்துல டிக் பண்ணுறது வந்து நமக்கு நம்ம அக்கௌண்ட்லேருந்து காசு போன பிறகு தான் தெரியும் இது எதுக்காக நம்ம கொடுத்தோங்கிறதே தெரியாமல் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு மெச்சூரிட்டி அந்த மாதிரினா எங்கெங்கே எப்பப்போ போயிட்டு எதை எதை பண்ணணுமோ ஒரு முறை நேரில் போய் பார்த்து பண்ணுறது நல்லதாக இருக்கும். பட்ஜெட்டு, நமக்கு என்ன வருமானம், நம்ம வருமானத்துக்குள்ளே அந்த செலவுகள் என்னங்கிறத பட்ஜெட் பண்ணி செலவு பண்ணுங்கள்.
டேர்மும் ப்ரீமெச்சூர்டு செலெக்ஷனும் நம்ம அந்த சேவிங்ஸில் முக்கியமான விஷயம். எனக்கு ஒரு 10 வருஷம் போட்டால் நிறைய வட்டி வருங்கிறதால நம்மளோட சூழ்நிலைக்கே சம்மந்தம் இல்லாமல் 10 வருஷத்தை சூஸ் பண்ணக்கூடாது. நம்ம சூழ்நிலை என்ன, நம்ம சூழ்நிலைக்கு நம்ம வந்து ப்ரீமெச்சூர் பண்ணிக்க முடியுமா அந்த அமௌண்ட்டை, டேர்ம் என்னங்கிறத பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். காரணம் என்னென்னா நம்மோட அவசரத்துக்கு உதவாத பணம் வேஸ்ட்டு. அதனால் நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பவர் ஆஃப் காம்பவுண்டிங், நம்ம போடுற பணம் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டில் வளர்ச்சி ஆகணும். இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போயிட்டு பத்திரமா ஒரு இடத்துல வச்சிட்டிங்கன்னா அது வந்து ஒரு 5 வருஷம் கழித்து பணத்தோட மதிப்பு குறைஞ்சிரும். ஏன்னா பொருளோட விலைகள் அதிகமாகும் போது பணத்தோட மதிப்பு குறைவுங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கை சூஸ் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடிலாம் சம்பாதிப்போம், செலவு போக சேமிப்போம்னு நினைப்போம். அப்படி இல்லாமல் சம்பாதிச்சு முதல்ல சேவிங்ஸ்க்கு என்ன அமௌண்ட்டோ அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணுங்க. இதுதான் நம்ம கையில் இருக்குது அப்படின்னும் போது அதுக்குள்ளே நம்மளோட செலவுகளை அடக்க முடியும். எஃப்டி லேடரிங் சொல்லுவாங்க. அது என்னென்னா உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது 5 லட்ச ரூபா, அந்த 5 லட்சத்தை தூக்கிட்டு போய் ஏதோ ஒரு ஸ்கீமில் ஒரு புக்காக போட்டுட்டு வந்து வச்சிடணுங்கிறது கிடையாது நம்மளோட நோக்கம். ஒரு 2-3 பிரித்து போடுங்க. நான் எப்பயுமே டிடினா டிடியே பிரித்து போடுங்கன்னு சொல்வேன். நீங்கள் 2-3 ஸ்கீமாக பிரித்து போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ டிடி 1 சூஸ் பண்ணுறீங்க, எம்எஸ்எஸ்சி 1, எம்ஐஎஸ் 1, இந்த 5 லட்சத்தை 2 2 1 அந்த மாதிரி சூஸ் பண்ணி போட்டிங்கன்னா எது எதுக்கு ஃப்ரீ மெச்சூர்ட் ஆப்ஷன் இருக்குது, ஏதோ ஒரு நடுவில் இந்த மாதிரி தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் அப்போ நம்மளால் எதை பிரேக் பண்ணிக்கலாம், எது நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்றது. வாழ்க்கை நிலையில்லாததுன்னும் போது அதில் நமக்கு என்ன வேணால் நடுவில் நடக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ணி நம்ம குழந்தைகளை காப்பாற்றுறது நம்மளோட முக்கியமான விஷயம். மஸ்ட்டாக ஒரு எஸ்பிஆர்டி வச்சுக்கோங்க. இது எல்லாமே நான் இன்றைக்கி சேவிங்ஸை பற்றி சொல்லணுங்கிற மனநிலையிலேயே நான் இதை எடுக்கலை. நான் வந்து யாராவது ஒருத்தவங்களோட வாழ்க்கை மறுநாள் காலைல தலைகீழாக மாறுதுன்னா அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கங்கிறதுலேருந்து வெளியே வரல. அதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ. Thank you.